இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டுமாக நம்முடைய வழிகாட்டி வேத வசனம். பரிசுத்த வேதம் சொல்கிறது, சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்தாம் வசனத்துல பக்தன் சொல்கின்றார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைகளுக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும் என்று சாலமோன் ஞானி சொல்கின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வழிகாட்டி இயேசு கிறிஸ்து மாத்திரமல்ல, அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதமும் நமக்கு வழிகாட்டியாய் இருக்கிறது. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்கள் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் என்று பவுல் சொல்கின்றார். ரெண்டு பேதுரு ஒன்று பத்தொன்பதை வாசிக்கும் பொழுது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வசனம் உறுதியான தீர்க்க தரிசன வசனம் என்று பவுல் கற்றுக் கொடுக்கின்றார். அது உறுதியான தீர்க்கமான தீர்க்க தரிசன வசனம் மாத்திரமல்ல, ஒரு பொழுது எப்படி விடிந்து ஒரு விடிவெள்ளி உங்கள் இருதயத்திலே உதிக்கின்றதோ அதுபோல ஒரு இருள் நிறைந்த ஸ்தலத்துல பிரகாசிக்கிற விளக்கை போன்று தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேத வசனம் அது நம்முடைய வாழ்க்கைக்கு நலமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் நமக்கு வழிகாட்டியாக வேத புஸ்தகத்தை வைத்திருக்கிறார். அதிலே அவர் எவ்விதமாக பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு பரிசுத்தவான்கள் வழிநடத்தப்பட்டார்கள், எப்படி அவருடைய தேவனுடைய சித்தத்தை அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்பதையெல்லாம் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டுல நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பரிசுத்தவான்கள், தேவன் தெரிந்து கொள்ந்த பரிசுத்தவான்கள் தீர்க்கதரிசிகளுக்கு இந்த வேதம் எவ்வளவு பெரிய வழிகாட்டியா இருந்தது என்பதை இந்த வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை உதாரணமாக சொல்வோம் என்று சொன்னால், லோத்துவின் மனைவியை நாம் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஏன் லோத்துவின் மனைவியை நினைத்துக் கொள்ள வேண்டும் ஆண்டவர் சொல்கின்ற காரியம் என்ன? லோத்து செய்த காரியம் என்ன? லோத்து உலகத்தை பின்னிட்டு திரும்பின பொழுது எத்தனையோ ஆபத்து எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதற்கு லோத்தின் மனைவி ஒரு எச்சரிக்கையாயிருக்கின்றார். அதை பரிசுத்த வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அது நமக்கு வழிகாட்டி. இந்த லோத்துவின் மனைவியை நீங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது லோத்து செய்த தவறு என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நீங்க அநேக மனிதர்கள் உலகத்தை திரும்பி பார்க்கிறபடியினால், உலகத்தை நேசிக்கிறபடியினால லோத்துக்கு நிகழ்ந்த காரியம் நம்முடைய வாழ்க்கை நடந்து வரும். ஆகவே அதற்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அதை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதத்திலே கற்றுக் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, சிம்சோனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டதை நாம் வேதத்திலே காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, கேயாசிக்கு குஷ்டரோகம் பிடித்ததின் ரகசியம் என்ன என்பதை பேதுரு என்பதை பரிசுத்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது பேதுரு இயேசுவை மறுதலித்ததற்கான காரணம் என்ன, ஏன் ஆண்டவரை மறுதலித்து போனான் என்பதையெல்லாம் நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு எச்சரிப்பை ஆண்டவர் அந்த வசனத்தின் மூலமாய் கொடுக்கின்றார். ஆகவேதான் பரிசுத்த வேதம் நமக்கு வழிகாட்டியாய் இருக்கிறது. அங்கு சொல்லப்பட்ட செய்திகள் நமக்கு எச்சரிப்பாய் இருக்கிறது. நாமும் அப்படி வழி விலகி சென்று விடாதபடி தேவ சித்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்வதற்கு, அந்த சித்தத்தின் பாதையிலே நாம் நடப்பதற்கு இந்த பரிசுத்த வேதம் நமக்கு வழிகாட்டியாய் காணப்படுகிறது. பிரியமானவர்களே, ஒரு சிறு குழந்தைகளை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய பெற்றோர்களை வழிநடத்தி செல்லும் பொழுது அந்த குழந்தை பெற்றோருடைய கரத்தை பிடித்து செல்லும் பொழுது தைரியமாய் சொல்கிறது, நான் பெற்றோருடைய கரத்தை பிடித்து சொல்கின்றேன், என் பெற்றோர்கள் என்னை ஒருவேளை என்னை பாதுகாப்பாய் அழைத்து செல்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதுபோல இந்த வேத வசனம் சொல்லுகிற விதமாக நாம் நடக்கும் பொழுது நாம் பாதுகாப்பான நிச்சயத்தை பெற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு வேத வசனத்தை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்களை வாசித்து பாருங்கள். அழகாய் பக்தன் சொல்கின்றார், கழுகு தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். எப்படி வழி நடத்தினார்? அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்கின்றார், ஒரு கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டையின் மேல் வைத்து சுமந்து சென்றதை போல ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை அவருடைய வேத வசனத்தினால் வழிநடத்தினார். ஆகவே அந்நிய காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில் கலவா கலவாதபடி இருந்தது. இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில அந்நிய காரியங்கள் அநேக கலந்திருக்கிறது. காரணம், வேத வசனத்தை மறந்து விட்டோம், வழிகாட்டியாகிய வேத வசனத்தை விட்டு விட்டோம். ஆகவேதான் நம்முடைய சுய நாணத்தினால சுய சிந்தையினால நாம் பல காரியங்களை தேர்ந்தெடுத்தபடியினால நம்முடைய வழி அது மரண வழியாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருமையாக ஆண்டவர் சொல்கின்றார். சங்கீதம் பத்தொன்பது பத்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மன்னாவை போல வேதமானது ஆவிக்குரிய உணவாய் இருக்கிறதாம். நமக்கு அந்த ஆவிக்குரிய உணவை கொடுக்கிறார். அந்த உணவு எப்படிப்பட்ட உணவு தெரியுமா? அது தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது என்று சொல்லி அந்த வேத வசனத்தை குறித்து ஆண்டவர் சொல்கின்றார். நம்முடைய வாழ்க்கை பயணத்துல எந்த திசை நாம் செல்ல வேண்டும், என்ன முடிவு நாம் எடுக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கு அநேக நேரத்துல திசை அறியாமல் நாம் தகித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வேத வசனங்கள் கலங்கரை விளக்கத்தை விளக்கை போல் நமக்கு வழிகாட்டுகிறதா? அந்த வேத வசனம் பாதை தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிற ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒருவனை வழி தெரியாமல் என்ன முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் முடிவு செய்ய முடியாதபடி அவன் ஒருவேளை குழம்பிக் கொண்டிருக்கிற ஒரு மனிதனுக்கு வேத வசனம் கலங்கரை விளக்கை போல நம்ம வழிகாட்டுகிறது. நம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு அது சாட்சி உள்ள ஜீவியத்திற்கு, அது மாத்திரம் வெற்றி உள்ள வாழ்வுக்கு இந்த வேத வசனம் நமக்கு பாதை காட்டி பாதையாக வழிகாட்டியாக இருக்கிறது. ஆகவேதான் ஏசாயா முப்பது இருபத்தி ஒண்ணுல சொல்றாரு, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்க வேண்டும் என்று சொல்லி, நீங்க வலது பக்கம் போனாலும் இடது பக்கம் போனாலும் இதுதான் வழி என்று அந்த வேத வசனம் சொல்லுகிற வார்த்தைகளை உடைய காதுகளை கேட்டு நடக்கும் பொழுது நம்முடைய வழி செவ்வையான பாதையில செல்லும் என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, தாவீது அரசனை குறித்து பாருங்கள். தனக்கு வழிகாட்டி கர்த்தரிடத்தில் ஊக்கமாய் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நீர் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறான். சங்கீதம் எண்பத்தி ஆறு பதினொன்று வசனத்துல சங்கீதக்காரன் சொல்கின்றார், கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும், நான் உமக்கு சத்தியத்திலே நடப்பேன், நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என்று சொல்லி ஆண்டுடைய பாதத்துல அவன் ஜெபிக்கிறதை காண முடிகிறது. அழகா ஜெபிக்கிறான். என்ன ஜெபிக்கிறான்? கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும். நாமும் ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் எனக்கு உம்முடைய வழியை எனக்கு போதியும், உடைய வழியை அறிந்து கொள்வதற்கு, வேத வசனத்தை அறிந்து கொள்வதற்கு கிருபை செய்யும் என்று சொல்லுங்க. அவர் உங்களை நித்தியமான வழியில நடத்துவதற்கு பரிசுத்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை நீங்கள் வாசித்து தியானித்து அறிந்து அது நித்தியமான வழியிலே செல்ல ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.